Hello all, Sandra and பிரஜினோட entry கொடுத்துருக்காங்க. வந்த உடனே கண்டஸ்டன்ஸ் கிட்ட என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கேம் வந்து கேவலமாக ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ விஜேஎஸோட ஃப்ரெண்டு தான் வந்து பிரஜின். ஸோ இப்போ சொல்லும்போது தான் வந்து நம்மளுக்கே தெரியுது. ஸோ பிரஜினும் சாந்திராவும் வந்து ரெண்டு கண்டஸ்டன்ட் தான். விஜேஎஸ் கேட்குறாங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க உள்ளே போயிட்டுன்னு சொல்லும்போது சாந்திரா சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒரே ஒப்பீனியன் தான் சொல்கிறாங்க. அதாவது அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து தர தர தரன்னு இழுத்துட்டு யாரெல்லாம் கேம் ஆடலையோ அவங்களெல்லாம் வந்து வெளியே அமுச்சிட்டு பெனாயில் போட்டு கழுவிடுவேன், அதுதான் முதல்ல பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு விஜிஎஸ் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ ஆரம்பமே அமக்காலமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விஜிஎஸ் சொல்கிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே போன உடனே வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. என்னென்னா, நீங்கள் எதுக்காக இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் எழுத சொல்லிட்டாங்க. ஸோ இதையும் நம்ம வந்து ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவில். எல்லாரோடையும் படிக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்வை தான் செலக்ட் பண்ணுறாங்க. பாரோட ரீசன் ஆல்ரெடி சொல்லிட்டோம், நான் நானாக இருக்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னோடய கேம் நான் ஜென்யூனாக விளையாடுறேன். அப்படியா, எங்களுக்கு அப்படி தோணலன்னு சொல்லிட்டு அவ்வளோதான், பாருவோட லெட்டர் வந்து கிழிச்சு குப்பை தொட்டியில் போட்டாங்க. ஸோ அதே மாதிரி ச அரோராவோடய அப்படி தான் பண்ணாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு துஷாரோட அப்படி தான் பண்ணாங்க. ஸோ இந்த மூணு பேரை தவிர மீதி எல்லாருதுமே வந்து இவங்க அந்த லெட்டர் வந்து குப்பை தொட்டியில் போடல. ஸோ எல்லாரையும் வச்சு கேள்வி கேட்குறாங்க. கன்னிக்கிட்ட வந்து நீங்கள் ஒரு குரூப்போடு தான் விளையாடுறீங்க, அந்த குரூப்புக்கே வந்து நீங்கள் தலையாக இருக்கீங்க, உங்களுக்கே தெரியலையா நீங்கள் குரூப்பிசம் பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது கன்னி ஒத்துக்கல. அதே மாதிரி சபரியும் கேட்குறாங்க. சபரியே வந்து குரூப்பிசம்குள்ளே போயிட்டாங்க. எஃப்ஜே கிட்ட சொல்கிறாங்க, உன்னோட கேம் வந்து எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு சாந்திரா பளிச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சுபிக்ஷாவோட கேம் நல்லா இருக்கு, அதே மாதிரி கெமி வந்து இன்னும் நீங்கள் வந்து இன்னும் பொட்டன்ஷியல் இருக்குது, நீங்கள் கேம் ஆடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் தட்டி கொடுத்தாங்க. ஆனால் பார்வை வந்து வச்சு செஞ்சுட்டாங்களே. சரி ஓகே, மேபி இது அவங்களோட கேமுக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எக்ஸ்பிரஷன்லேயே பாரு நின்றுட்டு இருந்தாங்க. பட் it's okay, பாரு இதுவும் கடந்து வருவாங்கன்னு நினைக்கலாம். ஸோ இது அவங்களுடைய கேமுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து சாந்திரா அண்டு பிரஜின் வந்து நடந்தது. அதுக்கப்புறமேட்டு பாரும் கமருதீனும் பிரஜின் அண்ட் சாந்திரா மீட் பண்ணுறாங்க. ஏன் வந்து அப்படி சொன்னீங்க, நான் வந்து கரெக்டாக தானே விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரு சொல்கிறாங்க. நீ வந்து உன்னோட கேம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, நீ வேறு எதுக்குள்ளே போய் மாட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. ஸோ இது கேட்ட கமரு என்ன தெரியுமா பாருக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, நீ ஏன் வந்து திவாகர் கிட்டலாம் வந்து ஷேர் பண்ணுற, நீ திவாகருக்காக எதுக்கு பேசுகிற, அதனால தான் நான் அவங்க சொல்கிறாங்க. இது பார்த்துட்டு இருந்த நான் என்ன தெரியுமா யோசித்தேன், மெயினாக உங்ககிட்ட இருந்து தான் வந்து டிஸ்டன்ஸ் போகணும் பாரு, அப்போ தான் வந்து கேமு நல்லா விளையாடுவாங்க, அந்த மாதிரி இருந்தது. ஸோ எனிவே இதுதான் வந்து பிரஜின் சாந்திரா வந்து நடந்த விஷயம்.